ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆலோவேரா வந்து நம்ம இந்த மாதிரி இந்த முள்ளை மட்டும் வந்து கட் பண்ணிக்கோங்க சைடில். இன்றைக்கி இந்த ஆலோவேராவிலேயே நல்ல ஒரு சூப்பரான hair dye தான் நம்ம ரெடி பண்ணுறோம். மெயினாக வந்து ஒரிஜினல் கண்டிப்பாக இதுக்கு ஆலோவேரா எடுத்துக்கோங்க, நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுக்காக தான் இந்த முள்ளை மட்டும் சைடில் இருக்கிற இந்த முள்ளை மட்டும் சீவிடுங்க. சீவிட்டு நம்ம அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு இதழ் எடுத்துக்கோங்க. அப்படியே நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியிருந்தனால இந்த லாஸ்ட்டில் எப்படி இருக்குது இதை எடுத்தாச்சு. இதை அப்படியே குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் வந்து இந்த மாதிரி சேர்த்துக்குவோம். ஏன்னா இந்த இதை வந்து நம்ம அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம எடுக்க போகிறோம். அதனால் நம்ம அப்படியே சேர்த்து அரைச்சிட்டு அந்த சாறை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இதில் கண்டிப்பாக நம்ம ஒரு துளி கூட தண்ணி சேர்க்க போகிறது கிடையாதுங்க. கண்டிப்பாக தண்ணி சேர்க்கக்கூடாது. பார்த்திங்கன்னா நல்லா ஒரு இதழ் அளவுக்கு நம்ம கற்றாழை வந்து எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணியும் போட்டாச்சு. இது கூட நம்ம கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு 10 இலை எடுக்க போகிறோங்க. இன்னுமே வந்து நம்ம முடியை எப்போவுமே கருப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியது தான் இந்த கற்பூர இலை. அது இந்த சீசனுக்கு வந்து நான் நிறையா வீடியோஸில் சொல்லிட்டேன். நான் தலையில் வந்து உங்களுக்கு டை போட்டாலும் சரி, ஹேர் பேக் போட்டாலும் சரி, இந்த நீர் கோர்க்கிற பிரச்சனை எல்லாத்துக்குமே உண்டு. தலைவலி வந்து அடிக்கடி வர்றதுக்கும் சான்ஸ் இருக்கு இல்லையா? அவங்க கண்டிப்பாக இந்த மாதிரி இந்த கற்பூரவள்ளியை மிஸ் பண்ணாமல் வந்து சேர்த்துக்கோங்க. நரை முடியை தடுக்கக்கூடியது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு தலைவலி ஜலதோஷம் பிடிக்காமல் நல்ல முடியை வந்து சூப்பராக white hair வராமல் பார்த்துக்கும். நல்லா இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக ஃபஸ்ட்டே வந்து அலசிக்கோங்க. அலசி எடுத்து வச்சுருக்கிறனால நான் அப்படியே சேர்க்குறேன். நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இதில் நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ இந்த ஆலோவேராவையும் இந்த கற்பூரவள்ளி இலையும் நம்ம சேர்த்துட்டோம் இல்லையா, இதை அப்படியே நம்ம வச்சு அடித்து எடுத்துகிட்டு வந்து கொஞ்சமாக தான் நம்மளுக்கு சாறு கிடைக்கும். அந்த சாறை வச்சு ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம இன்றைக்கி சூப்பராக ஒரு hair dye ரெடி பண்ணலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம அந்த கற்றாழையோட தண்ணியும் அந்த கற்பூரவள்ளி இலையோட தண்ணியுமே எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் ஒரு சொட்டு கூட தண்ணி விடக்கூடாது. கண்டிப்பாக அது வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. தண்ணி விடாமல் தான் நம்ம இதை அரைச்சி எடுக்கணும். அரைச்சிங்கனாவே உங்களுக்கு அந்த கற்றாழையும் வந்து அந்த தண்ணி விடும் நல்லா. அப்புறம் வந்து கற்பூரவள்ளி இலையும் நம்மளுக்கு ஜூஸாக கிடைக்கும். அந்த ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா இந்த பதத்துக்கு வந்துடும். இப்போ வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சின்ன சல்லடை வச்சுட்டு இதை வந்து நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டீங்க அப்படின்னா அந்த சாறு நம்மளுக்கு தனியாக வந்து கிடச்சிரும்.
நீங்கள் வெறும் ஆலோவேரா ஜெல்லு மட்டும் போட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சளி பிடிக்கும். ஏன்னா அது ரொம்ப குளிர்ச்சியான ஒரு பொருள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து இந்த சீசனுக்கு கொஞ்சம் தலைவலியெல்லாம் நிறைய பேர்த்துக்கு கற்றாழை வந்து சேராதுன்னே கூட சொல்லுவாங்க. ஆனால் கற்றாழை தான் மெயினாக நம்மளுக்கு ரொம்ப முடிக்கு ரொம்ப சத்தான ஒரு பொருள். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கூட இந்த பொருளை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். கண்டிப்பாக இந்த கற்பூரவள்ளி இலையை பயன்படுத்திக்கோங்க, ரொம்பவுமே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இது பாருங்கள், நம்ம எந்த தண்ணியும் சேர்க்கலை, ஆனாலும் ஜூஸ் எந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கிது அப்படின்ட்டு. இதில் நம்ம எந்த ஒரு பொருளுமே ஆட் பண்ணாமல் ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு சூப்பராக இன்றைக்கி உடனே வந்து ஒரு hair dye நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த சாறு தான் நம்மளுக்கு மெயின் தேவை. இப்போ நல்லா இதில் இருக்கிறது எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக இதில் சேர்த்துக்கோங்க. சின்ன மிக்சி ஜார் இருக்கு இல்லையா, அதில் வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிரும். ஒரு கத்தாழை இதழ் கரெக்டாக எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திருப்பி விட்டு ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த டோட்டல் சாரும் நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இது உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னா வெள்ளை துணி இருந்துச்சுன்னா அதில் போட்டு, காட்டன் துணி இருக்கு இல்லையா, ஏதோ ஒரு துணி, காட்டன் துணி அந்த மாதிரி வச்சு அப்படியே பிழிஞ்சு எடுத்திங்கனாலும் இந்த சாறு வந்து நமக்கு தனியாக கிடச்சிரும். நல்லா அரைப்பட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரே ஒரு டீஸ்பூன் அந்த சக்கை தான் நம்மளுக்கு கிடைக்குது பாருங்கள். இப்போது நல்லா வந்து இது இப்போ தேவையில்லை, நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ சாறு வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பாருங்கள். இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சிங்க அப்படின்னா அது நல்லா ஒரு கருப்பு கலரில் மாறும். இப்போ வந்து நல்லா பச்சை கலரில் இருக்குது. இந்த நுரை வர மாதிரி எதுக்காக இருக்குது அப்படின்னா நம்ம அந்த கற்றாழையோட அந்த ஜெல்லு அதான் இந்த மாதிரி ஒரு நுரை இருக்கிற மாதிரி நம்மளுக்கு தெரியுது. இப்போ ஓகே. இப்போ இந்த சாறு வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ நான் முக்கியமான ஒரு 2 பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்ன பொருள் அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. ஒரு ஏதாவது வேஸ்டேஜான பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த நெல்லிக்காய் பவுடரை ஒரு ரோஸ்ட் மாதிரி நம்ம வறுத்தெடுக்க போகிறோம். இந்த பவுடரை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கரெக்டாக 2 ஸ்பூன் நான் என்னோடய முடி அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மீடியமாக வச்சு வறுத்துக்கோங்க. ரொம்ப வச்சிங்க அப்படின்னா புகை வரும். அதனால் மீடியமாக வச்சு இதை கொஞ்சம் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு கருப்பு கலரில் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா இரும்பு கடாயில் கூட நீங்கள் போட்டு வறுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பாத்திரம் வச்சு வறுத்துக்கோங்க.
மெதுவாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து சிம்மில் வச்சு அப்படியே ரோஸ்ட் மாதிரி வறுத்திங்கன்னா நல்ல கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாறிட்டே வரும் பாருங்கள். ஒரே இதாக நீங்கள் தீ வச்சிங்க அப்படின்னா ரொம்ப புகை வந்துடும். அதுக்காக தான் ஒரு சிம்மில் வச்சு இந்த மாதிரி கொஞ்சமாக மெதுவாக வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். டெய்லி வந்து இதை வறுத்தெடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நெல்லிக்காய் பவுட்ரு அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வறுத்து கூட ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்கிற ஹேர் டை வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் டைம் வந்து நம்ம ஓவர் நைட்டெல்லாம் வச்சு எடுக்க முடியாது, யூஸ் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த ஹேர் டை வந்து நீங்கள் உடனே இந்த பொடி இருந்துச்சுன்னா நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா நல்லாவே கலர் ஆயிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ புகையும் வருது. நம்ம மெதுவாக தான் வச்சு வறுத்தோம், அப்போவுமே வந்து நல்லா புகை வருது. கலர் எந்த அளவுக்கு வந்து மாறிடுச்சு பாருங்கள். நல்லா ஒரு கருப்பு ஹென்னா பவுட்ரு மாதிரி வந்து மாறிடும். இப்போ இது ஓகே. இப்போ நம்ம என்னென்னா நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் இருக்கிற சூடே இன்னும் கொஞ்சம் அப்படியே வந்து நம்ம அப்படியே வறுத்து விட்டோம் அப்படின்னா இருக்கிற பொடி நல்லா ரோஸ்ட் ஆயிரும். அவ்வளோதான். இப்போ வந்து நெல்லிக்காய் பவுட்ரு வந்து ரெடி ஆயிருச்சு. இது இன்னொரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பவுட்ரை வந்து நம்ம இதில் ஒரு பவுல் எடுத்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நெல்லிக்காய் பவுட்ரு வந்து நம்ம வறுத்தோம் இல்லையா, அதை சூடு ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம அப்படியே இதில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். இப்போ இந்த பவுட்ரு வந்து ஓரமாக இருக்கட்டும். இப்போ இந்த ஜூஸ் எடுத்து வச்சோம் இல்லையா, அதுவும் ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஹேர் டை வந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இப்போது ஒரு பவுல் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற பவுட்ரை இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம 2 ஸ்பூன் போட்டோம் இல்லையா, நான் என்னோடய முடி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதிகமாக முடி அதிகமாக இருக்குது, எல்லா பக்கம் அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த அளவு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். 2 ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு.
இப்போ அடுத்ததாக நம்ம இதில் சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயிலு, தேங்காய். தேங்காய் எந்த எண்ணெய் நீங்கள் தலைக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த தேங்காய் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஜூஸை வந்து நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இந்த ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணி நம்ம அதில் கலந்துக்க போகிறோம். ஒரே இதாக வந்து சேர்த்துறாதீங்க, தண்ணி மாதிரி போயிடும். தேவையான அளவு மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். தலைக்கு நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு. கண்டிப்பாக இதில் தண்ணி கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. தண்ணியே வந்து மிக்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சாறை வந்து நம்ம எடுத்து தான் கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணணும். அதை வந்து பார்த்துக்கோங்க, நீங்கள் தண்ணி வந்து சேர்க்காதீங்க. இது நீங்கள் இரும்பு கடாயில் கூட ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு பவுலில் பண்ணிட்டேன். இரும்பு கடாய் இருந்துச்சுன்னா நீங்கள் இரும்பு கடாயில் கூட தாராளமாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் சேர்க்கணும். தேங்காய் சேர்த்துருக்கீங்க இல்லையா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் அந்த சாறை வந்து ரெடி பண்ணி சேர்க்கணும். இப்போ அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் அந்த சாருக்கும் நல்லா வந்து பிடிச்சிக்கும். நல்ல ஒரு மணம்ங்க. தேங்காய் வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்ல ஒரு வாசனை வருது. ஏன்னா இந்த பொடி வந்து நம்ம ஹீட் பண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த வாசனை சூப்பராக இருக்குது. இப்போது மீதி இருக்கிற ஜூஸு கரெக்டாக தான் இருக்கும் நம்மளுக்கு. நம்ம எடுத்த ஜூஸ் வந்து நம்மளுக்கு தெளிவாக கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த அளவு தான் நம்ம எடுத்திருக்கோம். ஒரு இதழ் வந்து கற்றாழையும் ஒரு 10 இலை வந்து கற்பூரவள்ளி எடுத்திங்கன்னா கரெக்டாகவே இருக்கும் நம்மளுக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விடுங்க. ஏன்னா நம்ம தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் கற்றாழையை இந்த மாதிரி பயன்படுத்துனீங்க அப்படின்னா உடனே உங்கள் முடி வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதுவும் எந்த ஒரு தலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம ஒரு hair dye வந்து நம்ம ரெடி பண்ணணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் வந்து பாருங்கள், தேங்காய் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நல்லா வந்து கையில் பிடிச்சிக்கும்.
எந்த அளவுக்கு வந்து கலர் கொடுக்கு அப்படின்ட்டு பாருங்கள். இதை நீங்கள் வந்து தடவிட்டு நல்லா ஒரு 2 மணி நேரமாவது வச்சுருங்க தலையில், நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறம் நீங்கள் நார்மலான நீங்கள் வந்து தேங்காய் தான் போட்டிருக்கோம், ரொம்ப பிசு பிசுப்பு தெரியாது. என்னை கேட்டால் நான் வந்து ஷாம்பு எதுவுமே போட வேண்டாம்னு தான் சொல்லுவேன் நானுங்க. பாருங்கள் எப்படி பிடிச்சிக்குது அப்படின்ட்டு. தொடச்சாலுமே எந்த அளவுக்கு வந்து பிடிக்குது பாருங்கள். கையிலேயே முடியில் வந்து நல்லாவே பிடிச்சிக்குவோம். நம்ம வந்து நீங்கள் அப்படியே சும்மா அலசிக்கலாம். இல்லைங்க எனக்கு வந்து தேங்காய் போட்டால் எனக்கு கொஞ்சம் பிசு பிசுப்பு தான் இருக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா நார்மலான சீவக்காத்தூள் மட்டும் போட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரலாம். ஆனால் கண்டிப்பாக 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு குளிங்க. இது எப்போ ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வாரத்தில் ஒரு 3 டைம் யூஸ் பண்ணுங்கள். 3 மாதம் கண்டினியூஸாக இதே மாதிரி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் முடி வந்து வெள்ளை முடிக்கு வாய்ப்பே இருக்காது. அந்த அளவுக்கு வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ தான் எனக்கு வெள்ளை முடி ஆரம்பிக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டை உடனே ரெடி பண்ணி போடுங்க. நல்லா முடி வளர்ச்சியும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை முடியும் வராது. இப்போ இதை தலையில் நம்ம அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாம்.